அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு வசிய முறை உடனடி பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பழமையான ஒரு வசிய முறை. எப்படிப்பட்ட நபரையும் உங்களுக்கு வசியமாக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. பிடிவாதமாக இருக்கிற நபர்களை எப்படி சரி செஞ்சு உங்கள் பக்கம் இழுக்கிறது, அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒன்றாக இருக்கும்போது அடிக்கடி பிரச்சனைகள் வருது, அதாவது லவ்வர்ஸ்குள்ளே அடிக்கடி பிரச்சனைகள் வருதுனாக்கா இந்த வசிய முறையை கையாளலாம். கணவன் மனைவி இடையே அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்றால் இந்த வசிய முறையை கையாளலாம். பிரியிற ஸ்டேஜில் இருக்காங்க லவ்வர்ஸு, உன் வழியை நீ பார்த்துக்கோ, என் வழியை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறவங்க இந்த வசிய முறையை கையாளலாம். கணவன் மனைவி இடையே பிரச்சனை, பிரிஞ்சு போகிறாங்க, டைவர்ஸ் வரைக்கும் போக போகுதுனாக்கா இந்த வசிய முறையை கையாளலாம். பாதிக்கப்பட்டவங்க யாரோ அவர்கள் இந்த வசிய முறையை கையாளலாம். கணவனோ மனைவியோ காதலனோ காதலியோ, இதில் பாதிக்கப்பட்டவங்க யாரோ அவங்க இந்த வசிய முறையை நான் சொல்கிற மாதிரி பண்ணிங்கனாக்கா நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். எப்போவுமே வீடியோவுக்கு முன்னாடியே நான் விவரங்களை சொல்லிவிடுவேன். ஏன்னா வசிய முறை எந்திரத்தை வரைஞ்ச அப்புறம் நான் விவரங்கள் சொன்னேனாக்கா உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், கரெக்ஷன்லாம் பண்ண வேண்டியிருக்கும், மறுபடியும் செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் விவரங்களை முதல்ல நான் சொல்லிடுறேன், அதை கேட்டு தெரிஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வீக் டேஸில் காலை நேரத்தில் பண்ண வேண்டிய ஒரு வசிய முறை. வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது ஒரு 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே பண்ணிவிடுங்க. ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவோ அல்லது உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்தலாம். என்னை பொறுத்த வரைக்கும் பிளாக் கலர் பேனா பயன்படுத்தினா கொஞ்சம் சீக்கிரமாக வேலை செய்யும். அதே சமயத்தில் ஒவ்வொரு பதிவுலையும் நான் சொல்லுவேன், கான்சன்ட்ரேஷன் கொஞ்சம் தயவு செஞ்சு இதிலே வைங்க. வசிய முறையை கையால் உட்காரும்போது பாதியில் எந்திரிக்காதீங்க, ஃபோனில் பேசாதீங்க, வேறு ஏதோ நினைப்பில் பண்ணாதீங்க, பலன் தராது. நீங்கள் எந்த நோக்கத்துக்காக பண்ணுறீங்களோ அதை நினச்சிக்கிட்டே நீங்கள் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு இதற்குண்டான ரிசல்ட் நிச்சயமாக கிடைக்கும். ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க, white colour paper, plain paper எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. இப்படி ஒரு பாக்ஸ் போட்டுக்கிட்டு நான் வரைகிற மாதிரி கட்டங்கள் போடுங்க. நீங்கள் மொத்தம் 16 கட்டங்கள் வரா மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. நீங்கள் முதல்ல நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து 786. இங்கே மேலே போட்டுக்கோங்க. வீடியோவை பொறுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெத்தடு. ஒரு வாட்டி பண்ணாலே போதும், உங்களுக்கு ரிசல்ட் அப்புறமா கிடைக்கும். இங்கே வந்து 6002 இங்கே போடணும். 6002. இங்கே வந்து 6003. இங்கே வந்து 6004. வரைமுறைகள் கரெக்டாக இருக்கணும். இங்கே வந்து 6005. இங்கே வந்து 6006. இங்கே 6007. இங்கே 6008. இங்கே வந்து 6009. இங்கே வந்து 6010 வராது, 6011 தான் வரும். இங்கே இந்த இடத்துல 6010 வராது, 11 வரும். இங்கே வந்து 6012 போடுங்க. 6011 போட்டுக்கிறோம், 6012 போடுங்க. இங்கே வந்து 6013 போடுங்க. இங்கே வந்து 6014 போடுங்க. இங்கே வந்து 6015 போடுங்க. இங்கே வந்து 6016 போடுங்க. இங்கே வந்து 6017 போடுங்க. இங்கே வந்து 6018 அப்படின்னு போடணும். இப்போ அருமையான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பழமையான ஒரு வசிய முறை இது. இதை பயன்படுத்தினாக்கா நிச்சயமாக உங்களுக்கு தோல்வியே தராது, வெற்றியை மட்டும்தான் தரும். இப்போ வந்து பெயர்கள் போடணும். நீங்கள் உங்கள் பெயர் இந்த இடத்துல போடுங்க. உங்கள் பெயர், நீங்கள் ஆணாக இருந்தால் பின் அப்படின்னு போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்டே அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்சப்புறம் உங்களுடைய அம்மா பெயரை போடுங்க. இங்கே வந்து நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர் போடுங்க. விரும்பும் நபரின் பெயர். அவங்க ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்டே அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்சப்புறம் அவங்க அம்மா பெயர் போடணும். இந்த இடத்துல அம்மா பெயர் இந்த இடத்துல போடணும். அம்மா பெயர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க.
இங்கிலீஷ்லையும் எழுதி காமிச்சிடுறேன், ஹவ்வா அப்படின்னு போட்டு இதை நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு இயந்திரங்கனால உடனே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. இதை மடிச்சுக்கோங்க, நல்லா மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு டேப் போட்டு சுற்றிடுங்க, அல்லது நூலால், கருப்பு நூலாலேயோ பச்சை நூலாலேயோ சுற்றிடுங்க. இதை நாலா பக்கமும் சுற்றிக்கிட்டு ஒரு 3 நாட்கள் அல்லது 5 நாட்கள் வரைக்கும் உங்கள் கூடவே வச்சுருங்க. அதுக்குள்ளாரியே உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிரும், கன்ஃபார்ம்டாக கிடைக்கும். அப்படி கிடைக்கலன்னா புதைச்சிருங்க. புதைச்ச அப்புறம் இம்மீடியட்டாக ரிசல்ட் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். ஒரு முறை பயன்படுத்தினாலே போதும், வெற்றியை தரக்கூடிய அற்புதமான இந்த வசிய முறையை கையாளுங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.